இப்போ வந்து நம்ம பார்க்குறது சிக்ஸ்த்து புக்கில் இருக்க கலைச்சொற்கள், ஆறாவது புக்கு புதிய புக்கில் இருக்க கலைச்சொற்கள் பற்றி பார்க்குறோம். அப்படியே கொஞ்சம் நார்மலாக அப்படியே தெரிஞ்சது தான் நம்மள்ட்ட இதில் இருக்கும். அது தெரியாததை வந்து கொஞ்சம் ஷார்ட்கட் மாதிரி வச்சு பார்த்துப்போம். ஓகேங்களா? ஷார்ட்கட் நான் ஒழுங்காக சொல்லனா கூட உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் ஒரு நாலு பேர் பயன் பெற்றதாக இருக்கட்டும். ஓகேங்களா? கிளாக் வைஸ், கிளாக்கு அப்படின்னாலே தெரியும், நம்ம வீட்டில் வந்து கிளாக் இருக்கும். கிளாக் வந்து வலது பக்கம் சுற்றும், அதனால வந்து வலஞ்சுழி. சு- சுழி சுழி சுழினா ஒரு ரவுண்டு, சுழிச்சா ஒரு ரவுண்டு பூஜ்ஜியம் சொல்லலை, சுழிக்கிறது வலது பக்கம் சுழிச்சு வரும் கிளாக்கு. ஆன்டி கிளாக் வைஸ்னா ஆன்டினா ஆன்டி இண்டியன்னா இந்தியாவுக்கு எதிரானவன் சொல்கிறாங்கல்ல, ஆன்டி நம்பால் சொல்லுவார்ல, அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ்னா எதிராக சுற்றுறது. கிழக்கு வலது பக்கம் சுத்தம், இப்போ இடது பக்கம் சுத்தும், அதான் வந்து ஆன்டி கிளாக் வைஸ். ஓகேங்களா? ஆன்டி கிளாக் வைஸ்னா அதுதான். ஓகேங்களா? அடுத்தது இன்டர்நெட். இன்டர்நெட்னா இணையம், இணையதளம்னு சொல்கிறோம்ல, அதனால இணையம். இன்டர்நெட்னா இணையம். வாய்ஸ் சர்ச், வாய்ஸ் சர்ச் அப்படின்னா வாய்ஸ்னா தெரியும், உங்கள் வாய்ஸ், இந்த வாய்ஸ் உங்களோட குரல் தான் வாய்ஸ்னு சொல்லுவோம். அதனால வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல். வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல். சர்ச்னா வந்து தேடுறது. இன்ஜின், இன்ஜின்னா பொறி, இன்ஜினியர்னு சொல்லுவோம்ல, பொறியாளர்ன்ட்டு. அது மாதிரி இன்ஜினியர் வராமல் இன்ஜின் இருக்குது, அதனால பொறியாளர் வராமல் பொறின்னு இருக்குது. சர்ச் இன்ஜின்னா தேடு பொறி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. ஓகேங்களா? டச் ஸ்க்ரீன், டச் பண்ணுறதுனா தொடுறது, அதனால வந்து தொடு திரை, ஸ்க்ரீன்னா வந்து திரை, அதனால தொடு திரை. ஓகேங்களா? அடுத்தது ஃபேஸ்புக். ஃபேஸ்னால் வந்து முகம், அதனால வந்து முகநூல். ஃபேஸ்புக் முகம், அதனால வந்து முகநூல். ஓகேங்களா? வாட்ஸ்அப்னா புலனம், வாட்ஸ்அப்னா புலனம், வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். ஓகேங்களா? வாட்ஸ்அப் ப்ரோ, வாட்ஸ்அப் ப்ரோ என்னாச்சு ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்களா, புலன் விசாரணை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சிரு வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அதனால வந்து புலன் விசாரணை செய்கிறாங்க. ஓகேங்களா? ஆப்னா செயலி, ஆப் அப்படின்னா செயலி, ஆப் அப்படின்னா செயலி. இமெயில் அப்படின்னாலே ஈன்னு வந்தாலே மின் மின்னு தாங்க, மின்னஞ்சல். மெயில் அப்படின்னா அஞ் மின் அஞ்சல், இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல். ஓகேங்களா? கான்டினென்ட், கான்டினென்ட் அப்படின்னா கான்டினென்ட் அதுலேயே வருது பாருங்க, காண்டு, காண்டு அப்படின்னா கண்டம் அப்படின்னு வச்சுங்க. காண்ட் ஆகுதுடா உனக்கு கண்டம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்டினென்ட் கண்டம், காண்டாகுது உனக்கு கண்டம் சரியில்லை, கான்டினென்ட் கண்டம். கிளைமேட், கிளைமேட் அப்படின்னா தம்பி கிளைமேட் எப்படிப்பா இருக்கு, எங்கடா டிராஃபிக்கில் நிற்கிற ஒரே மண்டையில் வெய்ய அடிக்குது, வெப்பமாக இருக்கு, இப்போ வந்து தப்பாக போச்சு வந்து வெப்பத்தில் மாட்டிக்கிட்டுன்ற மாதிரி தட்ப வெப்பநிலை. கிளைமேட் எப்படி பாருன்னு கேட்குறாங்க. ஓகே, டிராஃபிக்கில் நின்று மாட்டிக்கிட்டு வெப்பமாக இருக்குது அப்படின்றாங்க, தட்ப வெப்பநிலை. ஓகேங்களா? வெதர், வெதர் வெதர் அப்படின்னா வானிலை, வெதர் அப்படின்னா வானிலை. இப்போ வெதர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், வெதர்னா வானிலை. அப்ப அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க. வெதர் அப்படின்னா இப்போ மழை பெஞ்சுது, வானிலை வந்து வானிலை அறிக்கை எப்போ சொல்லுவாங்க, மழை பெய்யும் போது அதிகபட்சம் வானிலை அறிக்கை நம்ம பார்ப்போம் சொல்லுவாங்க. மழை பெஞ்சுது அப்படியே வெதர் உதறது, அப்படியே குளிரில் அப்படியே உதறது, மழையில் நனைஞ்சிட்டு வந்து உதறது, அப்படியே வெதர் உதறது. எதனால? அந்த வானிலையினால. ஓகேங்களா?
மைக்ரேஷன் வலசை. இப்போ மைக் இருக்குன்னு வச்சிங்களேன், மைக்கு வளைஞ்சிருக்கு பேசும்போது கீழே இருக்குது அப்படின்னா வளைச்சி நிமித்தி வச்சு பேசுவோம். அப்போ மைக்ரேஷன்னா வந்து வளைச்சி நிமித்தி வச்சு பேசுறது. மைக்கு வலசை, வளைக்கிறது, மைக்கை வளைக்கிறது, அதனால வலசை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சாங்சுரி, உங்களுக்கு சாங்ஷன் ஆகிருக்குப்பா, உங்களுக்கு வேலை சாங்ஷன் ஆகிருக்கு அப்படின்னோடனே புகழ், ஆஹா நமக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சா அப்படின்னு ஒரு ஒரு எல்லாரும் முன்னாடி ஒரு புகழ புகழ்ச்சியாக இருக்கும். சாங்ஷன் ஆச்சு நாலு மணி வந்து ஒரு போஸ்ட்மேன் சொல்கிறாருன்னா அப்படி புகழாக இருக்கும். அப்போ சாங்சுரி சாங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. புகலிடம், சாங்சுரினா புகலிடம். கிராவிடேஷனல்லாம் தெரியும், புவி ஈர்ப்பு. கிராவிடேஷனல் ஃபீல்டுனா புவி ஈர்ப்பு புலம். கிராவிடேஷனல் ஃபீல்டுனா புவி ஈர்ப்பு புலம். ஓகேங்களா? அடுத்தது சென்சார்ஸ். சென்சார்னா தெரியும், ரொம்ப சாஃப்டாக அப்படியே இப்போ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கதவு ஆட்டோமேட்டிக்காக திறந்துக்கும், அது சென்சார் டைப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்படியே மைல்டாக ஏதாவது போய் கை இப்படி அசைச்சு அப்படின்னா அந்த அப்படியே சென்சார். நுண்ணுணர்வு, ரொம்ப நுண்ணிய நுண்ணுணர்வு, ரொம்ப நுட்பமாக வந்து இது பண்ணுறது தான் சென்சார்னு சொல்லுவாங்க. அந்த நுண்ணுணர்வு கருவிகள் சென்சார் அப்படின்னா. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல்னாலே வந்து செயற்கை. ஓகேங்களா? ஆர்டிஃபிஷியல் அப்படின்னா செயற்கை, இயற்கைக்கு ஆப்போசிட்டாக செய்கிறது தான் வந்து செயற்கை. இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு. நல்ல இன்டெலிஜென்ட்டான பையனாக இருக்கானே, நுண்ணறிவு இருக்க இருக்க பையனாக இருக்கானே அப்படின்றது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. ஓகேங்களா? சூப்பர் கம்ப்யூட்டர், சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா கம்ப்யூட்டரு அந்த கம்ப்யூட்டரை விட நார்மலாக இல்லாமல் சூப்பராக இருக்குது அப்படின்னு வச்சுக்க, பயங்கரமாக இருக்குது அப்படின்னா இன்னும் இப்போ நார்மலாக இருக்க திறனை விட அதிக மீத்திறன், அதிக திறன் இருக்குது, அதனால தான் சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்கிறாங்க. இப்போ கம்ப்யூட்டர் ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை விட பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. அதான் மீத்திறன்னா மிக அதிகமான திறன் கொண்ட கணினி, அதனால தான் சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? சேட்டலைட்னா எல்லாருக்கும் தெரியும், செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ஸ்னால் இப்போ பார்த்தோம் மேலேயே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ்னால் அதுவும் நுண்ணறிவு தான். ஓகேங்களா? அடுத்தது எஜுகேஷன்னா கல்வி தெரியும். பிரைமரி ஸ்கூல்னால் தொடக்கப்பள்ளி, நம்ம அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறோம்ல அதெல்லாமே பிரைமரி ஸ்கூல். ஆறாவது ப பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறது ஹையர் செகண்டரி ஸ்கூல். ஹையர் செகண்டரினா மேல்நிலைப்பள்ளி. ஓகேங்களா? லைப்ரரினா நூலகம். எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு. மின் படிக்கட்டு அப்படின்னா நம்ம போயிருப்போம்லங்க, மாலுக்கெல்லாம் போனால் அப்படியே படிக்கட்டு போவோம்ல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக, அதே பேர் தான் எஸ்கலேட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பேர் தான் மின் படிக்கட்டு. லிஃப்ட்டுனா நம்ம லிஃப்ட் பண்ணிட்டு போகிறது, தூக்கிட்டு போகிறது. நம்மளை நம்மளை யார் லிஃப்ட் பண்ணிட்டு போகிறா? மின் இயந்திரம், அந்த மின் தூக்கி, மின்னு தான் வந்து கரண்ட்டை தான் நம்மளை தூக்கிட்டு போகுது. அதனால வந்து மின் தூக்கி. எஸ்கலேட்டர் இல்லாமல் லிஃப்ட்டுக்கு பேர் மின் தூக்கி. இப்போ அதேமாதிரி கரண்ட்டு தான் வந்து படிக்கட்டு, எஸ்கலேட்டர்னா படிக்கட்டு, கரண்ட்டு தூக்கிட்டு போனாலும் மின் படிக்கட்டு. அதேமாதிரி லிஃப்ட்டு வந்து கரண்ட்டில் போனாலும் மின் தூக்கி. ஓகேங்களா?
காம்பேக்ட் டிஸ்க், சிடிக்கு பேர் வந்து காம்பேக்ட் டிஸ்க்னு சொல்லுவோம். சிடி எப்படி எப்படி இருக்கும்? தகடு மாதிரி ரவுண்டாக இருக்கும், குறுந்தகடு சின்னதாக இருக்கும், ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக இருக்கனால குறுந்தகடு. E library, e book, e magazines அப்படின்னா இஇன்னு வந்தாலே வந்து எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் தான் அர்த்தம். அப்படின்னும் போது மின் மின் லைப்ரரினா நூலகம், மின் நூலகம். இ புக்னா மின் புத்தகம் இல்லை மின் நூல். ஓகே, இ மேகசைன்ஸ்னால் மின் இதழ்கள். ஓகேங்களா, மேகசைன்ஸ் அப்படின்னா மின் இதழ்கள். Welcome அப்படின்னா நல்வரவு. Welcome welcome சொல்லிட்டு நல்வரவு கூப்பிட்றோம்ல, நல்வரவு. ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை. ரெடிமேட்னா தெரியும், ஆல்ரெடி ரெடி பண்ணியிருக்கிறது தான் ரெடிமேடு. அப்போ ஆயத்த ஆடை, ஆல்ரெடி வந்து ஆயத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆயத்தம் பண்ணினா ஆயத்த ஆடை. எப்படி வச்சுக்கலாம் இதை? ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடை, ஆல்ரெடி தச்சு வச்சுருக்காங்க. இதுக்கு என்ன ஷார்ட்கட் தெரியல எப்படி சொல்கிறதுன்னு. ஆயத்த ஆடை. ஸ்கல்ப்சர்ஸ், ஸ்கல் ஸ்கல் ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா கல் கல்லுன்னு வருதுங்களா, கல்லை வச்சு தான் சிற்பம் செய்வாங்க. அப்போ ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள், கல் கல்லு ஞாபகம் வச்சுங்க. ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள், கல்லை வச்சு தான் செய்வாங்க. அதனால ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள். மேக்கப் அப்படின்னா ஒப்பனை. மேக்கப் போடுறோம்ல, நம்ம மூஞ்சிக்கு மேக்கப் போடுறது வந்து ஒப்பனை. ஓகேங்களா. சிப்ஸுனா சில்லுகள். இப்போ வந்து ஒரு கண்ணாடி போட்டு உடச்சிருங்க, ஐயோ சில்லு சில்லாக உடச்சிட்டானே அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சில்லு சில்லானா சின்ன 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 சின்னதாக சிப்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக கிடக்கும். இப்போ சிப்ஸு ஜெல்லின்னு சொல்லுவோம்ல, சில்லு சின்னதாக இருக்குல்ல, அதனால தான் வந்து சிப்ஸு ஜெல்லின்னு சொல்கிறோம். அது பேர், அதனால தான் அதுக்கு பேர் சில்லுகள். ஓகேங்களா. அடுத்தது டிஃபன். டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. டிஃபன்னா சிற்றுண்டி. டிஃபன் என்னது? சிற்றுண்டி. இது எல்லாருக்குமே தெரியும். டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. கமோடிட்டி, கமோடிட்டினா பண்டம். கமோடிட்டி அப்படின்னா பண்டம். கமோடிட்டி அப்படின்னா பண்டம். ஓஏஜ் அப்படின்னா கடற்பயணம். வயசாயிடுச்சு, ஓஏஜ் வயசாயிடுச்சு அப்படின்ட்டு கடல்லாம் பயணம் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா. ஓஏஜ் அப்படின்னா கடற்பயணம். கமோடிட்டி, கம்மோடு கம்மௌண்டர் இருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கம்மௌண்டர்கிட்ட நீ ஊசி போகும்போது ஏதோ ஒரு பண்டத்தை கொடுத்து கத்தாமல் இருக்கிறது ஊசி போட்டு விட்ருவாரு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்க. கம்மோடிட்டினா கம்மௌண்டர் இருக்காரு, கம்மௌண்டர் நீங்கள் ஊசி போட போறீங்க, அவர் நீங்கள் ஊசி போட்டால் கத்துவீங்களே, அப்போ ஏதோ ஒரு பண்டத்தை கொடுத்து சாப்பிட்டு வாயில வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு நைஸாக ஊசியை போட்டுறாரு. கமோடிட்டி பண்டம் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபெர்ரிஸ் பயணப்படகுகள். ஃபெர்ரிஸ் ஃபெர்ரிஸ் வந்து பயணப்படகுகள்.
ஃபெர்ரிஸ்க்கு எப்படி ஷார்ட்கட் வைக்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபெர்ரிஸ் பயணப்படுதல். என்டர்பிரனர்னா தெரியும். ஒரு என்டர்பிரனராக ஒன்று தொழில் முனைவோர், அதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க பேர் தான் வந்து என்டர்பிரனர், ஆண்டர்பிரனர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்டர்பிரனர் அப்படின்வாங்கள, அதுதான் இது தொழில் முனைவோர். ஓகேங்களா? ஹெரிட்டேஜ், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். எரி எரிச்சலாக இருக்குப்பா. எதுக்கு இப்போ எரிச்சலாக இருக்குன்னா, அந்த காலத்துக்கு இதெல்லாம் சொல்லி இப்போ ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, எரிச்சலாக இருக்குது அப்படின்றாங்க. அந்த காலத்தில் என்ன நடந்தது, நம்மளோட பாரம்பரியத்தை தான் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. அப்போ ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். இந்த காலத்து பசங்களாம் அது எரிச்சலாக தான் இருக்கும். அதனால ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். அடல்டரேஷன், அடல்டரேஷன் அடல்ட் அடல்ட்னா யார்? வயசு பசங்க. அடல்ட் அடல்ட் பசங்களாம் இருக்காங்களா, அடல்ட்னா வயசு பசங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் எங்கே நல்ல பொருள் சாப்பிட்றாங்க, எல்லாம் கலப்படமான பொருள் தான் சாப்பிட்றாங்க. நல்ல பொருளை சாப்பிட மாட்டேறாங்க. அதான் அடல்ட்ரேஷன், கலப்படம். கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். கன்சியூம் கன்சியூம் பண்ணுப்பா. நுகர்வோர்னா வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்களா, அவங்க தான் நுகர்வோர்னு சொல்லுவோம். மெர்ச்சன்ட்னா வணிகர். கடையில் விற்கிறாங்கல்ல, எம்ஆர்பி ரேட்லாம் வருதுல்ல, யார் போடுவா கடையில் பொருளை செஞ்சு விற்கிறாங்க பிற அவங்க தான் மெர்ச்சன்ட்னு சொல்லி சொல்லுவோம், வணிகர். பேட்ரியாட்டிசம், பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்று. ஓகேங்களா? பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர், லிட்ரேச்சர்னா இலக்கியம், லிட்ரேச்சர்னா இலக்கியம். ஆர்ட் கேலரி, ஆர்ட் கேலரினா கலைக்கூடம். கேலரினா தெரியும், நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த கேலரியில் இருக்கும். அது உள்ளே வந்து அப்படியே ஆர்ட்னா வந்து வரையிறது, ஆர்ட்னா வரையிறது, வரையிறது வந்து ஒரு கலை தானே. கேலரினா வந்து எல்லாமே ஃபோட்டோவும் உள்ளே இருக்கும், அது ஒரு கூட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஆர்ட்னா ஒரு வரையிறது, வரையிறது வந்து ஒரு கலை. இந்த கேலரினா எல்லா ஃபோட்டோவும் அந்த கேலரி உள்ளே தான் இருக்கும், ஒரு கூட்டமாக இருக்கும், வரைஞ்சது எல்லாமே ஒரு கூட்டமாக இருக்கும் அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சு. ஆர்ட் கேலரி கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, மெய் உணர்வு, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. ஓகேங்களா? ட்ரஸ்ட்னா நம்பிக்கை, ட்ரஸ்ட்னா நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது, அறக்கட்டளைன்னு இருக்குது. ஆப்ஷனில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து அடிங்க. ஓகேங்களா? ட்ரஸ்ட்னா நம்பிக்கையும் ட்ரஸ்ட்டு தான், அறக்கட்டளையும் ட்ரஸ்ட்டு தான். ஓகேங்களா? வாலண்டியர், வாலண்டியராக வாலண்டியர்ஸ் யாராக இருந்தால் வாங்கணும். வாலண்டியர்ஸ்னால் தன் ஆர்வலர். இப்போ வந்து அந்த குப்பையெல்லாம் எடுக்கணும், வாலண்டியர் யாராக இருந்தால் வாங்க அப்படின்னா, நான் வாலண்டியராக நானே குப்பை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டு வரவங்க பேர் தான் வாலண்டியர்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க பேர் தன்னார்வலர் அப்படி. ஓகேங்களா? அடுத்தது junior red cross. Junior red கிராஸ்னால் junior பசங்களாம் இருக்காங்களா? ஜூனியர் பசங்கன்னா இளம் பசங்க, ரெட்டுனா வந்து சிவப்புன்னு தெரியும். ஓகேங்களா? ஜூனியர் ரெட் கிராஸ், ரெட் கிராஸ்னால் இளம் செஞ்சிலுவை சங்கம்.
செஞ்சிலுவை சங்கம். ஜூனியர் ரெட் கிராஸ்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஓகேங்களா? ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னா சாரண சாரணியர். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னா சாரண சாரணியர். சோஷியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர். ஹியூமானிட்டினா மனிதநேயம். மெர்சினா கருணை. மெர்சி மெர்சினா கருணை. மெர்சின்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணால் வந்து கருணை லவ் பண்ண சரி போ அப்படின்ட்டு ஒரு கருணை பார்த்து உடனே அதை லவ் பண்ணுருச்சு. மெர்சின்ற பொண்ணு உன்னை லவ் பண்ணுருச்சு கருணை பார்த்து. கருணை, மெர்சினா கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன்னா இப்போ ஒரு பிளான்ட் எடுத்து இன்னொரு இடத்துல எடுத்து வைக்கிறோம்ல, அதே மாதிரி தான் டிரான்ஸ்பிளான்டேஷனா மனித உடம்புல இருக்க கண் எடுத்து இன்னொருத்தருக்கு உறுப்பு மாற்றி வைக்கிறது பேர் தான் டிரான்ஸ்பிளான்டேஷன். ஓகேங்களா? டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ்னா நோபல் பரிசு. லாரி, லாரியில் என்ன எடுத்துகிட்டு போவாங்க? லாரியில் நிறையா காய்கறி, தக்காளி இந்த மாதிரி சரக்குலாம் ஏற்றிட்டு போவாங்க. அதனால் வந்து லாரி பேர் சரக்குந்து. சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறது இவ்வளோ இதாங்க வந்து கண்டென்ட்டு. கலைச்சொற்களில் இருக்கிறது இவ்வளோ தான் இருக்குது. நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கிட்டாலும் சரி, மனப்பாடம் பண்ணிட்டாலும் சரி. அடுத்தது அடுத்த வீடியோவில் நம்ம செவன்த்து புக்கு பார்க்குவோம். ஓகேங்களா? Thank you.